நாங்கள் உண்ணுகின்ற உணவிற்கும் எங்களுடைய ஆன்மீக வாழ்விற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கின்றது என்று நினைக்கின்றீர்களா? எமது உணவு பாரம்பரியமானது எங்களுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்துகின்றது என்பதை ஏற்றுக்கொள்கின்றீர்களா? ஆம், உணவு நாம் உயிர் வாழ்வதற்கு மிகவும் அத்தியாவசியமானது. இந்த உணவிற்கும் எமது கிறிஸ்துவ வாழ்வுக்கும் இடையில ஒரு அழகான தொடர்பு இருக்கின்றது என்பதை யாரும் மறுக்க முடியாது. விவிலியத்தினுடைய அடிப்படையில பார்க்கின்ற போது தொடக்க நூல் கடவுள் எவ்வாறு இந்த உலகத்தை படைத்தார் என்று விவரிக்கின்றது. அதே நூலில் அதிகாரம் ஒன்று இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பது முப்பதுகளில் இவை எல்லாவற்றையும் உணவாக கொடுத்திருக்கின்றேன் என்று கடவுள் கூறுவதை நாங்கள் பார்க்க முடியும். இவ்வாறு ஆரம்பிக்கின்ற இந்த உணவு என்ற எண்ணக்கருவானது
பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயேல் மக்கள் தாம் எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றதை நினைவு கூறும் அவர்களுடைய பாஸ்கா உணவாக இருக்கின்றது.
புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசுதாமே தன்னை உணவாக விவரிப்பதை பார்க்கலாம். யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்துல, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, எனது சதையை உணவாக கொடுக்கின்றேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். மேலும் இறையாட்சியை பற்றி விவரிப்பதற்கும் இறையரசனுடைய விழுமியங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கும் ஆண்டவர் இயேசு உவமைகளாக உருவகங்களாக இந்த உணவை பயன்படுத்துகின்றார். மேலும் அவருடைய இறுதி இரா உணவிலே தன்னையே உணவாக ஒப்பு கொடுத்ததை நாங்கள் பார்க்க முடியும். இன்றைய நாளாந்த வாழ்வில நானும் நீங்களும் ஒப்பு கொடுக்கின்ற இந்த திருப்பலியூடாக, இந்த திருவிருந்து கொண்டாட்டத்தின் ஊடாக எனக்கும் கடவுளுக்கும் எனக்கும் அயலவருக்கும் இடையிலான உறவு வலுப்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த பின்னணியில நாங்கள் பார்க்கின்ற போது இந்த உணவானது வெறுமனே எமது உடலினுடைய பராமரிப்புக்கு மட்டுமன்றி எமது ஆன்மீக விழுமியங்களை எங்களுடைய நடைமுறை வாழ்வில எங்களுடைய வாழ்வியல்ல கொண்டு செல்வதற்கு பெரும் பங்கு வகிக்கின்றது.
உதாரணத்திற்கு நாங்கள் குடும்பங்களாக எங்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து அல்லது எங்களுடைய பிடித்தவர்களோடு சேர்ந்து எங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து நாங்கள் உணவை பகிர்கின்ற போது எங்களுடைய நட்பும் உறவும் வலுப்படுத்தப்படுகின்றது. அங்கே சந்தோஷம் இருக்கின்றது, அங்கே அமைதி நிலவுகின்றது. மேலும் ஏதாவது எங்களுடைய மன கஷ்டங்கள், தவறான புரிந்துணர்வுகள் இருந்தால் அவற்றை வெளிப்படையாகவே பேசி மன்னிப்பு கேட்பதும், ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்வதும், அவர்களுடைய அன்புக்கு நன்றி உள்ளவராக இருப்பதும் எல்லாமே இந்த உணவு பகிர்வில நடைமுறைப்படுத்தப்படுவதை நாங்கள் பார்க்க முடியும். இது எங்களுடைய அனுபவமாக இருக்கின்றது. எனவே இந்த கண்ணோட்டத்தில எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற அழகான கருப்பொருளில பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த யூபிலி ஆண்டில இந்த ஜூபிலி ஆண்டினுடைய படிப்பினைகளையும் எதிர்பார்ப்புகளையும் விழுமியங்களையும் எங்களுடைய நாளாந்த வாழ்வில எங்களுடைய வீடுகளில கொண்டாடுவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்த உணவு பாரம்பரியம் பெரும் பங்கு வகிக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையில உணவும் ஆன்மீகமும் ஜூபிலி ஆண்டில் ஒரு இறையியலாக்கம் என்ற தலைப்பில பல்வேறு கோணங்களில விவிலியத்தினுடைய அடிப்படையில எனது சிந்தனைகளை நான் பதிவிட விரும்புகின்றேன். எனவே இந்த ஜூபிலி ஆண்டினுடைய படிப்பினைகள் என்ன, இந்த ஜூபிலி ஆண்டினுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்று நினைக்கின்ற போது அவற்றுடைய கருப்பொருளையும் இலச்சினையையும் நாங்கள் விளங்கிக் கொள்வது அவசியமாகும். இந்த ஜூபிலி ஆண்டினுடைய இலச்சினையை நாங்கள் பார்க்கின்ற போது அங்கே நான்கு மனித உருவங்கள் இருக்கின்றன. இந்த நான்கு மனித உருவங்களும் பூமியினுடைய நான்கு திசையில இருக்கின்ற எல்லா மனிதர்களையும் குறித்து நிற்கின்றன. இந்த நான்கு மனிதர்களும் பயணம் செய்வது போல காட்டப்படுகின்றன. அதாவது எவ்வாறு இந்த பயணம் அமைகின்றது என்றால், ஒருவர் மற்றவரை அரவணைத்துக் கொண்டு பயணம் செய்கின்றார்கள். எதை நோக்கி பயணம் செய்கின்றார்கள் என்றால், ஆண்டவர் இயேசுவை நோக்கி பயணம் செய்கின்றார்கள். இதில் இருக்கின்ற முதலாவது நபர் சிலுவையை தழுவி நிற்பதை நாங்கள் பார்க்க முடியும். இவ்வாறு பயணம் செய்கின்ற போது எங்களுடைய வாழ்வில பல்வேறு விதமான போராட்டங்கள், சவால்கள் இருக்கும் என்பதை இந்த நீல நிறத்தினால் காட்டப்படுகின்ற கடலலை குறித்து நிற்கின்றது. ஆனால் அவ்வாறான இக்கட்டான சூழ்நிலையிலும் எங்களுடைய எதிர்நோக்கு எங்களை கைவிடாது, எங்களுக்கு ஏமாற்றம் தராது என்பதை இந்த சிலுவையானது நங்கூரம் போல இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். இந்த ஜூபிலி ஆண்டுடைய இலச்சினையில நான்கு விதமான நிறங்களினால் இந்த மனித உருவங்கள் காட்டப்படுகின்றன. சிவப்பு நிறமானது ஆண்டவர் இயேசுடைய அளவு கடந்த அன்பையும் தியாகத்தையும் குறித்து நிற்கின்றது.
பொன் நிறமானது மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எடுத்து காட்டுகின்றது. பச்சை நிறமானது நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் காட்டுகின்றது. நீல நிறமானது அமைதியையும் சமாதானத்தையும் காட்டுகின்றது. எனவே இந்த பண்புகள் எங்கள் மத்தியில மலர, இந்த யூபிலி ஆண்டை எங்களுடைய வீடுகளிலே கொண்டாட, எங்களுடைய உறவுகளிடையே நாங்கள் கொண்டாட எமது உணவு பாரம்பரியம் ஒரு வகையில பெரிதும் உதவி செய்யும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கையாக இருக்கின்றது. எனவே ஆண்டவர் இயேசுனுடைய இந்த பிறப்பில இந்த உணவு என்ற எண்ண கருவானது எவ்வாறு பொதிந்திருப்பதை அடுத்த காணொளியில விவரித்து நிற்பேன். ஆண்டவர் இயேசுனுடைய அருளும் ஆசீரும் உங்கள் உள்ளங்களிலும் வீடுகளிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமென்.